வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா, கொடியேற்றம் மற்றும் திருவிழா ஆகிய இரண்டுக்குமே சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் நம்ம சேனலில் சில சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அதில் விடுபட்ட இரண்டு சிறப்பு ரயில்களுக்கான அறிவிப்பு இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதில் முதல் ரயில் ட்ரெயின் நம்பர் 06115 அப்படிங்கிற நம்பரில் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் நிச்சயமாக நமக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஏன்னா இது திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல் வழியாக இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் 27 மற்றும் 3 ஆகிய 2 வாரங்கள், செப்டம்பர் 3 ஆகிய 2 வாரங்கள் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து 15:25க்கு, அதாவது 3:25க்கு ஈவினிங் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 3:25 மணிக்கு கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வேளாங்கண்ணியை அடைகிறது. அப்படி ரிட்டர்ன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் நம்பர் 06116 அப்படிங்கிற நம்பரில் வேளாங்கண்ணியிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு இயங்குகிறது. ஆகஸ்ட் 28 மற்றும் செப்டம்பர் 4 ஆகிய தேதிகளில் வேளாங்கண்ணியிலிருந்து நைட்டு 7:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 6:55 மணிக்கு திருவனந்தபுரம் சென்ட்ரலை சென்றடைகிறது. ரூட்டு அதே தான், மதுரை திண்டுக்கல் வழியாக தான் இந்த ட்ரெயின் இயங்குது. இதில் என்னென்ன கோச் இருக்குது அப்படின்னா, செகண்ட் ஏசி பெட்டி 2 பெட்டி இருக்குது, தேர்ட் ஏசி பெட்டி 2 பெட்டி இருக்குது, தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி 3 பெட்டி இருக்குது, ஸ்லீப்பர் கிளாஸ் 6, அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் ஒரு 4 பெட்டிகள் இருக்கிறது. இது ஒரு சிறப்பு ரயில். இது இல்லாமல் இன்னொரு சிறப்பு ரயிலும் இயக்கப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06037 அப்படிங்கிற நம்பரில் சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது 3 வாரங்கள் இயக்கப்பட இருக்கிறது. ஆகஸ்ட் 28, செப்டம்பர் 4 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூரிலிருந்து நைட்டு 11:40க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது விழுப்புரம் வழியாக அங்கே இருந்து மயிலாடுதுறை போய் அங்கிருந்து மறுநாள் காலையில் 7:35 மணிக்கு வேளாங்கண்ணியை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06038 அப்படிங்கிற நம்பரில் வேளாங்கண்ணியில் இருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்காது, தாம்பரம் வரைக்கும் தான். கிளம்பும்போது எக்மோரிலிருந்து கிளம்புது, ரிட்டர்ன் வரும்போது தாம்பரம் வரைக்கும் தான் இயங்கும். இந்த ரயிலானது நான் சொன்ன அந்த தேதிகளில், அதாவது 29 ஆகஸ்ட்டு மற்றும் 5/12 செப்டம்பரில் நைட்டு 11 மணிக்கு வேளாங்கண்ணியில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 7:30 மணிக்கு தாம்பரத்தை அடைகிறது. இதில் செகண்ட் ஏசி பெட்டி 1 இருக்குது, தேர்ட் ஏசி பெட்டி 3 இருக்குது, ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி 6 பெட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்ரிசர்வ்டு பெட்டி 5 பெட்டி இருக்குது. எஸ்எல்ஆர்டிலாம் இதில் கணக்கில் இல்லை, அன்ரிசர்வ்டு பெட்டி மட்டும் 5 பெட்டி இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.